பிரதீப் ரங்கநாதன் கதாநாயகனாக நடித்திருக்கும் Dude திரைப்படம் இன்று வெளியாகியிருக்கிறது. கோமாளி திரைப்படத்தின் மூலம் ஒரு இயக்குநராக அறிமுகமான பிரதீப் ரங்கநாதன் தனது லவ் டுடே, டிராகன் படங்களின் மூலம் தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத நடிகர்களில் ஒருவராக முத்திரை பதித்திருக்கிறார். தொடர்ந்து ஜென்சி தலைமுறையினரின் வரவேற்பை பெற்று வரும் பிரதீப் Dude படம் மூலம் ஹாட்ரிக் வெற்றியை தக்க வைத்தாரா என்பதை பார்ப்போம். படத்தின் திரைக்கதையை பொறுத்தவரை பிராங்க் மற்றும் சர்ப்ரைஸ் கொடுக்கும் நிகழ்வுகளை நடத்தும் ஒரு நிறுவனத்தை நடத்தி வருகிறார் பிரதீப். அவரை ப்ரப்போஸ் செய்யும் அவரது மாமா சரத்குமார் மகள் குரலரசியின் காதலை முதலில் நிராகரிக்கிறார் பிரதீப். இதனால் மனமுடையும் மமிதா பைஜி ஒரு கட்டத்தில் மேற்படிப்புக்காக வெளியூர் சென்று விடுகிறார். இந்த இடைவெளியில் மீண்டும் குரலரசி மீது காதல் கொள்ளும் அகன் என்னும் பிரதீப் ரங்கநாதன் இதை தனது மாமாவும் அமைச்சருமான அதியமானிடம் சரத்குமாரிடம் சென்று சொல்கிறார். உடனடியாக சம்மதம் தெரிவிக்கும் அவர் திருமணத்திற்கு ஏற்பாடு செய்கிறார். திருமணம் நடக்கும் தினமன்று இந்த திருமணத்தில் தனக்கு விருப்பமில்லை என்றும் தான் வேறு ஒருவர் மீது காதலில் விழுந்து விட்டதாகவும் அகனிடம் சொல்கிறார் குரலரசி. அதன் பின் திருமணம் நடந்ததா நின்றதா என்ன ஆனது என்பதே Dude திரைப்படத்தின் மீதி கதை. முன்பே சொன்னது போல ஜென்சி தலைமுறையினரின் நாடி துடிப்பை சரியாக பிடித்து அதை அவர்களுக்கானதாக மட்டுமன்றி எல்லா தரப்பினரும் ரசிக்கும் வகையில் தொடர்ந்து கொடுத்து வருகிறார் பிரதீப். அது அவர் இயக்கும் படமாக இருந்தாலும் சரி, நடிக்கும் படமாக இருந்தாலும் சரி. அந்த வகையில் இந்த Dude திரைப்படமும் பிரதீப் பயணத்தில் மற்றொரு சூப்பர் ஹிட் திரைப்படம் என்றே சொல்லலாம். படத்தின் டைட்டில் கார்டு கிரெடிட்ஸ் தொடங்கும் போதே கதையும் ரகளையாக தொடங்கி விடுகிறது. தனது முன்னாள் காதலியின் திருமணத்திற்கு வரும் பிரதீப் செய்யும் அலப்பறைகளும் அதனிடையே டைட்டிலை அறிமுகம் செய்த விதமும் பக்கா தியேட்டர் மெட்டீரியல் என்றே கூறலாம். அதிலும் தனது முன்னாள் காதலியின் மாப்பிள்ளையிடம் பிரதீப் தாலியை டைட்டாக கட்டியிருக்க கூடாதா ப்ரோ என்று கேட்கும் இடமெல்லாம் அரங்கமே அதிர்கிறது. இதே போல படம் முழுக்கவே பிரதீப்பிற்காக பல காட்சிகளை எழுதியிருக்கிறார் இயக்குனர் கீர்த்தீஸ்வரன். இன்றைய கால டூ கே கிட்ஸ், அதாவது ஜென்சி தலைமுறையினரை மனதில் வைத்து எழுதப்பட்ட கதையாக இருந்தாலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலகட்டத்திலும் ஜாதி எப்படி தனது கோர முகத்தை சைலண்டாக காட்டுகிறது என்பதை எந்தவித பிரச்சார நெடியும் இல்லாமல் நச்சென்று சொன்ன விதத்துக்காகவே இயக்குனரை எவ்வளவு வேண்டுமானாலும் பாராட்டலாம். குறிப்பாக இடைவெளிக்கு முன்னால் சரத்குமாரிடம் மமிதா பைஜி பேசும் இடம் தொடங்கி இடைவெளி வரை வரும் காட்சிகள் எழுதப்பட்ட விதம் சிறப்பாக அமைந்திருக்கிறது. பல இடங்களில் நகைச்சுவை நன்றாக கை கொடுத்திருக்கிறது. படத்தின் பெரும் பலமும் அந்த நகைச்சுவைதான். பிரதீப் ரங்கநாதனின் மேனரிசத்திற்காகவும் ஸ்டைலுக்காகவுமே தனி ரசிகர் கூட்டம் உருவாகிவிட்டதைப் போல அவர் செய்யும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஆறாவாரம் எழுகிறது. தனுஷ் மற்றும் பிரபுதேவாவின் கலவை போல இருக்கும் அவருடைய நடிப்பு எமோஷன் காட்சிகளிலும் மிளிர்கிறது. மமிதா பைஜுவுக்கும் கனமான கதாபாத்திரம், அதை அவரும் உணர்ந்து திறம்பட செய்திருக்கிறார். படத்தின் மற்றொரு ஹீரோ என்றால் சரத்குமார் என்று சொல்லும் அளவுக்கு தான் வரும் ஒவ்வொரு காட்சியிலும் கிளைமேக்ஸ் காட்சிகளில் எமோஷனலான முகம் காட்டியும் ரசிக்க வைக்கிறார். பரிதாபங்கள் ராவிட் செல்வம், ரோஹிணி ஹீரோயினின் காதலராக வருபவர் என அனைவரும் தங்கள் பங்கை சிறப்பாக செய்திருக்கிறார்கள். சாய் அபயங்கரின் இசையில் ஊரும் பிளட் என்ற பாடல் ஏற்கனவே வெற்றியடைந்திருந்தாலும் அந்த திரைப்படத்தில் வைக்கப்பட்ட இடம் நன்றாக இருக்கிறது. நிகேத் பொம்மையின் ஒளிப்பதிவு ஒரு கமர்ஷியல் படத்துக்கான கலர்ஃபுல் காட்சிகளை தந்திருக்கிறது.
ஹீரோயினும் அவரது காதலரும் பிரதீப் குறித்து பேசுவதாக வரும் காட்சியும் அதை டிராவிட் செல்வம் கேட்பதும் நைன்டிஸ் கிட்களின் டெக்னிக்காக அமைந்திருக்கிறது. ஹீரோயினை திட்டினால் கைத்தட்டல் பெறலாம் என்று யோசித்து சில வசனங்கள் வைக்கப்பட்டதாக தோன்றுகிறது. அதே போல படத்தின் கிளைமேக்ஸ் காட்சிகளிலும் அதீத சினிமாத்தனம் வந்து ஒட்டி கொண்டதை போன்ற ஒரு உணர்வு சற்றே மாற்றி யோசித்திருக்கலாம். இந்த சில குறைகளை தாண்டி தீபாவளி விடுமுறையில் ஒரு கலகலப்பான திரைப்படம் பார்க்க வேண்டுமென்றால் கண்டிப்பாக இந்த Dude திரைப்படத்தை இளைஞர்கள் மட்டுமல்லாமல் குடும்பம் குடும்பமாக சென்று பார்க்கும் வகையில் இரண்டரை மணி நேர படத்தை அனைவரும் ரசிக்கும்படியாக கொடுத்திருக்கிறார் இயக்குனர் கீர்த்தீஸ்வரன் மற்றும் கதாநாயகன் பிரதீப் ரங்கநாதன். தமிழ் சினிமாவில் ஹாட்ரிக் வெற்றியை பிடித்து தற்போது ஒரு முன்னணி நடிகராக உயர்ந்திருக்கிறார் பிரதீப் ரங்கநாதன் என்பதும் குறிப்பிடத்தக்கது.